நீங்களும் உங்க பையனை பேசிருக்கீங்க மலத்தை கலந்தது உங்க பையன் தான் ஒத்துக்காது அடிச்சு கடல் ஒத்துக்காதுன்னு சொன்ன மாதிரி தான் ஒரு வீடியோவும் ஆடியோ வந்திருக்கு அது அளவுக்கு உண்மை நீங்கள் என்ன பேசுனீங்க எதுக்காக பேசப்பட்ட ஆடியோ அது என் பையனை தாரேன் பணம் தாரேன் உனக்கு தாரேன் நீ கொத்தித்தாரு அவளுக்கு வீடு தாரு ஒரு லட்சம் பணம் தாரு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி எவ்ளோ தும்பு இருக்குறாங்க சார் என் பையன் எதா இருந்தாலும் சொல்லிடுவாங்க சார் எங்க என்ன நடந்தாலும் சொல்லிருவாங்க சார் அது மாதிரி நைட் நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி ஏடி வந்தாங்க சார் காலையில போன பிள்ளைய நைட்டு பன்னெண்டு மணி ஏடி வந்தாங்க சார் அதனால என்னப்பா என்ன வந்த என்னப்பா என்னப்பா கேட்டாரு என்ன கேட்டாங்க சார்

பரிசை எழுதிட்டு வர சாருன்னு எழுதிட்டு வந்து வீட்டில் வந்து வண்டியை வச்சுட்டு சசிய உங்களை நடந்து போய் திருச்சியில் விசாரிக்கிற இடத்துக்கு போய் மூணு மணிக்கு போய் சேர்ந்தா சார் சேர்ந்தா போ செல்ல புடிங்கிக்கிட்டா சார் பையன் பணம் முப்பத்தஞ்சாயிரம் பணம் கட்டி சீட்டுக்கு பணம் கட்டுற பணம் கூட கட்ட முடியாம செல்ல சார் மேலே ஏறி பார்க்க சொன்னா மேலே ஏறி பார்த்துட்டு அது எப்படி ஆளுங்களுக்கு காட்டுறதுங்கிற கீழே இறங்கி கவருக்கு போட்டா கீழே எடுத்துக்கிட்டு போய் எடுத்து அதை ஆளுங்களுக்கு காட்டுறதுக்காக அந்த பொட்டாசில அந்த இல்ல சின்ன பிள்ளைங்களுக்கு காட்டுனதுனால என் பிள்ளைய பார்த்தது என் பிள்ளையோ பார்த்ததுக்காக பார்த்ததுக்காக படிக்கிற பிள்ளைய வாழ்க்கையில

से अप से अप